இங்கே நயன்தாராவோட சாதனைகள்லாம் என்னென்ன பார்க்குறீங்க?
சாதனைகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் போய் காலை வைக்கிற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இப்போ சிம்பு போய் காலை வச்சிங்க, அவன் வாழ்க்கையே இல்லாமல் போச்சு. சிம்பு கல்யாணமே இல்லை. பிரபுதேவா மனைவி அவங்க கண்ணீர் விடாமல் இருந்திருப்பாங்களா? யார் வந்து ஐயா நீங்கள் நயன்தாராவோட நீங்கள் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் போகிறீங்களா, இருந்தாங்க வீர தலக திலகம் சொல்லிட்டு திலகமிட்டு அனுப்புவாங்களா? vignesh shivan வந்து மிக்சர் சாப்பிட்டுன்னு பார்த்துட்டு இருக்கேன். இங்கே தனிப்பட்ட நிகழ்வுன்னு சொல்கிறீங்களா? அப்போ தனிப்பட்ட நிகழ்வுனா ஃபஸ்ட் நைட்டும் தனிப்பட்ட நிகழ்வு தானே. ஃபஸ்ட் நைட்டை காட்டுங்க பார்க்கலாம். ரொம்ப ஆபாசமாக காட்டாதீங்க சார், ஒரு ஜென்டலாக காட்டுங்க. நீங்கள் தான் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணுறவங்கல்ல, எவ்வளோ எத்தனை கோடி போகும். அங்கே எவனும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்? ஆ நயன்தாரா, ஆ நயன்தாரா, ஆ நயன்தாரா, என் மகன் பெரிய ஸ்டார் அப்படின்னு கஸ்தூரி ராஜா நிம நெஞ்ச நிமித்தி நிற்க முடியும். அதானே உண்மை. ஆனால் நயன்தாரா அவங்க அப்பா நிற்க முடியுமா? நிற்க முடியாது. தனுஷ் போகக்கூடிய உயரம் எவ்வளோ இருக்குது இன்னும், சரிங்களா? ஆனால் நீங்கள் இந்த பத்து கோடி நீங்கள் நஷ்டஈடு கேட்குறீங்க, கேட்குறதுல சட்டப்பூர்வமான உரிமை இருக்குது, கேட்குறீங்க. நான் ஒன்று அந்த காட்சியை நீக்கிடணும், நீக்க முடியல. ஏன்னா அப்போ தான் இவங்களோட தெய்வீக காதல் யாருக்கு? நயன்தாராவுக்கும் vignesh சிவனுக்கும் காதல் வந்து அரும்புது.
vignesh shivan.
எத்தனை பேர்கிட்ட இவங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்றதெல்லாம் காட்டுவாங்களான்னு தெரியாது. ஆனால் வந்து இந்த காதல் அரும்புறதை காட்டுவாங்க. தனுஷ் வந்து பயன்படுத்தி நடிப்புக்காக பயன்படுத்திட்டு இப்போ வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற நடிகை இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ ஒரு அணி சேர்ந்து இது ஒரு புரட்சிகரமான வந்து ஒரு முடிவெடுத்து நயன்தாராவுக்கு சப்போர்ட்.
ம் ம்
இந்த ரெண்டு டுபாகரம் சேர்ந்து கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா இணையத்தை போட்டு வந்து ஆட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டுமே ரெண்டுமே பண்ணாடைங்க தான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
dhanush nayanthara சண்டை போயிட்டுருக்கு.
ம்
இதில் நிறைய விமர்சனங்கள் வேறு. தனுஷ்க்கு சார்பாக நயன்தாராக்கு சார்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு நியாய பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, அதன்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இந்த திருமணம் வந்து ஆல்பம் எல்லாருமே பண்ணுறது தான், சகஜமாக உலகம் முழுக்க பண்ணுறது தான்.
கண்டிப்பாக.
அதையும் கமர்ஷியலாக பண்ணணுன்னு சொல்கிறது அது அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். இவங்க வந்து சாதனை பண்ணாங்க, திரைத்துறையில் எந்த பின்னணியும் இல்லாமல் வந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் ஆனாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே இவங்களை வந்து பெருமை பேசிக்கிறாங்க, அதை விற்பனையும் செய்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு மக்கள் கூட்டம் இருக்குன்னும் போது தான் ஒரு வேதனை. இவங்க ஒன்றும் நாட்டுக்காக ஒன்றும் போராடலை.
ம்
நாட்டுக்காக போராடினா நிறைய பெண்கள் இருக்காங்க, எண்ணற்ற பெண்கள். இங்கே மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக நாடுகள் முழுக்க தன் வாழ்நாள் முழுக்க சிறையில் க கழிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு வந்து பஞ்சாயத்தை கூட்டுறது, இதை பற்றி பேசுகிறத ஒரு இதுவாக அவசியமற்ற விஷயமா நினைக்கிறேன் நான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
இல்லை, இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு தான். எவ்வளோ பெண்கள் வந்து எவ்வளோ தியாகங்கள் செஞ்சுருக்கிறாங்க. அது வந்து சாதாரண நீங்கள் அரசியல் மட்டுமே இல்லை, அரசியலை கடந்து சாதித்த பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பயோகிராஃபி அவங்க எழுதியிருப்பாங்களான்னு தெரியல.
இல்லை, எழுதியிருக்காங்க. யாருன்னா பொதுமக்களில் யாராச்சும் ஒருத்தர் இன்ஸ்பயர் ஆகி அவங்கள பற்றி அவங்க எழுதுவாங்க.
இன்ஸ்பயர் அவங்க எழுதுவாங்க, அவங்களே எழுத மாட்டாங்க. வந்து வந்து பொதுவாக இப்படி தான் நடக்கும். அதை தாண்டி வந்து ஒருவர் வந்து இன்னொருத்தருடைய சுயசரிதையை எழுதுறதுன்றது காலகாலமாக வந்து சுயசரிதைன்னா அவங்க சொல்ல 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 இவங்க எழுதுவாங்க.
ம்.
இப்போ எப்படி என் டி ராமராவுக்கு வந்து சிவபார்வதி எழுதுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி. ஆனால் அவங்க எழுதுறாங்களா எழுதி முடிச்சாங்களான்னு தெரியல, சொல்கிறேன். ஆனால் வந்து ஒருத்தருடைய சுயசரிதையை வந்து அவங்க சொல்ல சொல்ல கேட்டு எழுதுறது உண்டு. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட அனுபவங்களை வந்து அவங்க எழுதுவாங்க. நான் சந்தித்த அவர் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போது அப் இங்கே நயன்தாராவோட சாதனைகள்லாம் என்னென்ன பார்க்குறீங்க?
சாதனைகள் ஒன்றும் கிடையாது. அவங்க சொன்னாங்கல்ல, நான் வந்து லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், என்ன தான் வந்து எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க, ஆண்கள் தரப்பில் யாரும் கேட்க மாட்றாங்க. ஆண்னு சொல்ல அவங்க ஆண்கள்னு சொல்கிறாங்க பன்மையில்.
நிறைய பேர் கூட
அப்போனா ஆண்கள்னால் வந்து நான் வந்து ஒருத்தர்கிட்ட நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், ஆனால் என்ன தான் எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க, ஆனால் அந்த ஆணை யாரும் கேட்கலன்னு சொல்ல, அந்த ஆண்களை யாரும் கேட்கலன்னு சொல்கிறாங்க. அங்கே பன்மை போட்டாங்க. அப்போனே வந்து அப்போ அப்போவே தெரிஞ்சிச்சு வந்து இது வந்து பல பேரோட இவங்க லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் இருக்கிறாங்கன்னு. ஒன்று இது ஒரு பக்கம். இதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, நயன்தாரா வந்து ஒரு நடிகை, நடிகை கடந்து இப்போ ஒரு குடும்ப குடும்பத்தில் ஒரு த குடும்ப தலைவி, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள சுற்றி வந்து கொஞ்சம் சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, கணவரை சார்ந்த சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு சமூக ரசிகர்கள் வட்டமும் கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது இது ஏதோ வந்து எங்கேயோ தேசிய விருது மாதிரி இல்லை வேறு ஏதோ ஒரு பெரிய ஃப வந்து ஒரு என்ன ஒரு அகாடமி கொடுத்த ஒரு விருது மாதிரி வந்து சொல்லக்கூடாது. நான் இன்னொருத்தர்கிட்ட நான் வந்து லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருந்தேன் அப்படின்றத வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக அதை வந்து சொல்கிறதுன்றது நல்லது இல்லை. இது வந்து என்னென்னா, ஒன்று நீங்கள் வாழும்போது சொல்லணும்,
இல்லை, அது பெருமையாக சொல்லலை, அவங்க வேதனையாக சொல்கிறாங்க.
வேதனைன்னு கிடையாது சார்.
என்னை மட்டுமே இங்கே விமர்சனம் பண்ணுறாங்க, என் கூட இருந்த ஆண்களை யாருமே விமர்சனம் பண்ணலையேன்னு.
சார் இங்கே ஒரு விஷயம் நான் சொல்லட்டுங்களா? இங்கே நான் மீண்டும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். இங்கே வந்து கற்பு இரு பாலர் இரு பாலருக்குமே இருக்குது, ஆண் பெண் இருவருக்குமே இருக்குது. ஆனால் சமூக கட்டமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களை மட்டும் குறை சொல்லுது, ஆண்களை குறை சொல்ல. ஆண்களும் ஒரு கட்டத்தில் வந்து அவதிப்படுறாங்க இங்கே சமூக வாழ்க்கையில்.
இல்லை, இங்கே இன்னொரு
ஆனால் வெளியில் வெளியில் சொல்கிறது இல்லை. ஒரு ஆணுக்கு எப்போ வந்து அவமரியாதை ஏற்படும் தெரியுங்களா? நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரு காலகட்டம். நான் சொல்கிறது ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் கூ ஆமாம், இங்கே வந்து இத்தனை கூத்தியார் வச்சுருந்தாரு, இத்தனை வச்சுருந்தாருன்னா அப்போ பெருமையாக பேசின காலம்லாம் இருக்குது.
இந்த ஆணாதிக்கம் அதிகமாக இருந்த காலம்.
இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி சமூக வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேணால் வந்து இங்கே கடந்து போயிடலாம், பல பெண்களை கடந்து போயிடலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு லிவிங் டுகெதர்ன்ற மாதிரி, அதாவது இந்த அதான் நம்ம நேரடியாக சொன்னால் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு சொல்கிறாங்கல்ல, அதுதான் இப்போ இவங்க ஆங்கிலத்தில் சொல்கிறது லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்புன்றது என்ன, இவர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. வேணா இப்படி ஒரு வார்த்தை போடலாம், கேர் டேக்கராக வச்சுருந்தாரு அப்படின்னு ஒன்றா ஒரு வார்த்தை, ஒரு நாகரிகமான ஒரு ஆங்கிலத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது சார். இது தமிழில் தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. இது அவர் கூத்தியார் வச்சுருந்தார் அப்படின்னு அது தாண்டி இப்போ ஆங்கில வார்த்தைலாம் நல்ல வார்த்தைலாம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா,
நம்மளுக்கு அந்நிய மொழின்றதுனால அதோட அது வந்து ஒரு இதுவாக இருக்குது.
அந்நிய மொழினா கேட்டாங்க. இப்போ கேர்டேக்கர், ஸ்டெப்னி, கேர்டேக்கர் இந்த வார்த்தைலாம் வந்து ஆங்கிலத்தில் இருக்குல்ல. இந்த லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்போட அடுத்த வார்த்தை தான் சார் இது. கேர்டேக்கர்ன்றது, அப்புறம் வந்து ஸ்டெப்னின்றது, இதெல்லாம் வந்து ஆங்கில வார்த்தை. தமிழில் தெரிஞ்சதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா சின்ன வீடு. அது நம்ம பாக்கியராஜ் எடுத்தார்ல, சின்ன வீடு. சின்ன வீடுனா என்ன கேட்டால் ஒரு மனைவி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கொல்லப்புறத்தில் வந்து ஒரு அவுட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சின்ன வீடுன்றது. அதுதான் ஒரு பெரிய வீடு. இது வந்து ஒரு பிரதானமான, அதாவது கேட்டால் ஒரு இவங்க முதல் மனைவி, ரெண்டாவதான்னு கேட்டால் ஒரு சின்ன வீடு இருக்கு. ஒரு ஒரு வீடுன்றது பெரிய வீடு, இந்த பெரிய குடும்பத்தில் இருக்குவாங்க. அது அவங்க தனியாக ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு சின்ன வீட்டை வச்சுருக்கேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் வாங்கிட்டான். இந்த சின்ன வீடுன்றதே இப்போ அப்பார்ட்மெண்ட் ஆகி பங்களாவாகி அப்பார்ட்மெண்ட் ஆகி அது ஓடிட்டுருக்குது நிறைய. நான் வந்து இங்கே வந்து ஆண்களை தூக்கி பேசணும், பெண்களை இறக்கி பேசணுன்ற எனக்கு நோக்கமே கிடையாது.
இல்லை, ஆண்களையும் விமர்சனம் பண்ணமே.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ஹேமா கமிட்டி வந்தப்போ எல்லாரையுமே விமர்சனம் பண்ணி தானே.
எல்லாரும் பேசியிருக்கோம். அதனால் நமக்கு வந்து மனஸ்தாபம் தான் வந்தது, சரிங்களா? அடுத்த கேள்வி நம்ம போடுறான், நீ ரொம்ப யோக்கியமா அப்படின்லாம் போடுறான், சரிங்களா? நம்ம யோக்கியன்றது நம்ம நெஞ்சுக்கு வச்சு காட்ட முடியாது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா அது அவசியம் இல்லை. ஒரு விமர்சனம் வைக்கிறோன்னு சொன்னாலே அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். ஆண்கள் மீது வைக்கிறோம் இல்லை பெண்கள் மீது, அதுக்கு ஒரு துணிச்சல் இருந்தால் தான் வைக்க முடியுமே. நமக்கு இப்போ நம்ம அதை வந்து நம்மளுடைய வீரத்தையோ பராக்கிரமத்தையோ காட்டுறதுக்காக நம்ம இதை பேசவே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சமூகத்தில் நம்ம பேசுகிறோன்னா இந்த மாதிரியான அந்த வார்த்தைகளே வரக்கூடாதுன்ற.
ஓகே.
இதுக்கு முன்னாடி இருக்கலாம் சார். இங்கே வந்து அந்தரங்கம் வந்து ஊமையானதுன்னு சொல்லுவாங்க. அந்தரங்கத்தை வந்து நீங்கள் வந்து வெளியில் போட்டு பொது வெளியில் போட்டு போட்டு உடைக்க முடியாது. நீங்கள் வெளிப்படையாக வாழ்றது வர நீங்கள் நீங்கள் அந்தரங்கமாக வந்து ஒரு ஒரு தவறை வந்து நீங்கள் வந்து பகிரங்கப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் இத்தனை பேர்ட்ட நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன்னு சொல்கிறதே வந்து அது ஒரு வகையான வந்து கேட்டினா வந்து உங்களுக்கு பெருமையான விஷயமா இது சிறுமையான விஷயமா இல்லை, குடும்பத்தில் இருக்க வட்டத்தில் இருக்கிறவங்க. இப்போ நான் இப்படி எடுத்துங்க, இன்றைக்கி இந்த மாதிரி சொல்கிறாங்க, லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருந்தேன், என்ன தான் கூட சொன்னாங்களே தவிர, நீங்கள் பொதுவில் சொன்னால் கூட பரவாயில்ல, ஒரு பெண் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் அந்த பெண்ணை பற்றி தான் பேசுகிறாங்க, ஆண்களை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்லிக்கிறீங்க நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன் என்ன தான் எல்லாம் குறை சொல்கிறாங்கன்னு தவிர ஆண்களை யாருமே சொல்லவில்லைன்றீங்களே. இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து அப்படியே பதிவாகி நிற்கும் போது இது எதிர்காலத்தில் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நெகட்டிவான பார்வை வந்து விழும்.
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் இதெல்லாம் சாதாரணம்னு சொல்லியே வளர்க்குறாங்களா, இல்லைன்னா அந்த பார்வையே வச்சிடுறாங்க.
சார் அவங்க சாதாரணமாக எடுத்துக்கலாம், நீங்கள் போய் காலை வைக்கிறீங்கல்ல, அவங்க நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்கள். நான் இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபரோட பாதிப்பை பாருங்கள், அந்த நபர் சார்ந்தவங்க நிலைமை என்னன்னு பாருங்கள்.
அதை தான்
நீங்கள் போய் காலை வைக்கிற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இப்போ சிம்பு போய் காலை வச்சிங்க, அவன் வாழ்க்கையே இல்லாமல் போச்சு, சிம்பு கல்யாணமே இல்லை, சிம்பு பட் அதுதான் சார் ஒரு சார் சிம்பு பண்ணி அது நான் சார் அது சார் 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 அது இல்லை சார், நான் சொல்கிறது நீங்கள் நீங்கள் போய் யாரை வந்து நீங்கள் வந்து விரும்புகிறீங்க, காதல்னு ஒரு வார்த்தையை போட்டுக்கிறீங்களா, சேர்த்துக்கிறீங்க, அதுதான் அவங்க.
சிம்பு பண்ணிக்கல சார், சிம்பு பண்ணிக்கல. அடுத்து ஹன்சிகாவை கல்யாணம் பண்ண போகிறான்னாரு, அவர் பண்ணல. அதுக்கு நயன்தாரா என்ன பண்ணுவாங்க பாவம். சரி, பிரபுதேவா கூட இருந்தாங்க, அவர் என்ன ஆயிட்டாரு?
அப்போ அவங்க மனைவி பாதிக்கப்படுறாங்கல்ல, அவங்க கண்ணீர் விடாமல் வந்திருப்பாங்க. நான் கேட்குறேன், பிரபுதேவா மனைவி அவங்க கண்ணீர் விடாமல் இருந்திருப்பாங்களா? யார் வந்து ஐயா நீங்கள் நயன்தாராவோட நீங்கள் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் போகிறீங்களா, இந்தாங்க வீர தலக திலகம் சொல்லிட்டு திலகமிட்டு அனுப்புவாங்களா? உங்களுக்கு அறிவு வேணும் சார். நீங்கள் நாம பாருங்கள், இங்கே உங்களுடைய சந்தோஷத்துக்காக, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக, உங்களுடைய கொண்டாட்டத்துக்காக இன்னொருத்தருடைய கண்ணீரை வர வைக்கக்கூடாதுன்ற நான்.
சரி சரி ஓகே. இங்கே நயன்தாரா
நீங்கள் பண்ணது எல்லாமே பெரும்பாலும் நீங்கள் கால வச்ச பெரிய லிஸ்ட்டு போட்டானுங்க, நம்ம போடல. இணையத்தில் ஒரு பெரிய லிஸ்ட்டு வந்தது. வெறும் இங்கே மட்டுமே, தமிழ்நாட்டில் மட்டுமே, தமிழ் சினிமாவில் மட்டுமே. இன்னும் ஆந்திர சினிமா இருக்குது, கன்னட சினிமா இருக்குது, கேரளா சினிமா இருக்குது, ஹிந்தி சினிமா இருக்குது. இங்கேயே ஒரு பெரிய லிஸ்ட் வருது. கொச்சப்படுத்த நமக்கு நோக்கம் இல்லை சார். ஆனால் நீங்கள் தான் அந்த அந்த டாபிக் எடுக்கிறீங்க. நாங்கள் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், பெண்களை மட்டும் தான் குறை சொல்கிறாங்க. பெண்களை தான் இங்கே குறை சொல்லுவாங்க. சொல்கிறது யார்? பெண்கள். ஆண்கள் சொல்கிற பெண்கள் தான் சொல்கிறாங்க முதல்ல. இப்போ பெண்களுக்கு நீங்கள் எத்தனை பெண்ணுக்கு எதிரானவங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து அந்த கணவர்கள் மறுபடிய மனைவிகள் பேசினா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கள். அப்போது நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், உங்களுடைய சந்தோஷத்துக்கு நீங்கள் இன்னொருத்தருடைய வந்து கண்ணீரை வந்து நீங்கள் கண்ணீருக்கு ஆளாகாதீங்க.
ஓகே. அப்புறம் இங்கே நயன்தாராவோட ஒரு ஒரு மைண்ட் செட்டு என்னென்னா, நிறைய நடிகர்கள் ஷாருக் கான் உட்பட விஜய் சேதுபதி நிறைய பேர் வந்து அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் வந்து பேசியிருக்காங்க, நயன்தாராவை பற்றி பேசியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவங்க அஜித் விஜய் எல்லாம் வர வைக்கணும்னு பார்த்தாங்க, ஆனால் அவங்க வரல, இதற்குள்ளே வரல. இங்கே வந்து ஒரு சில திரைப்படத்தில் இருந்த ஒரு சில காட்சிகளையும் எடுத்து இவங்க அதில் இன்க்ளூட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுது. எல்லாருமே கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த மனப்பான்மை தான், அந்த மைண்ட் செட்டு என்ன இதுன்னா, நான் கேட்குறேன் எனக்காக எல்லாருமே அதை ஃப்ரீயாக கொடுத்துடணும், ஒருத்தர் கொடுக்கல அதை கடந்து போயிருக்கலாம். அது எனக்கு முக்கியமாக அதுதான் வேணும்னு நின்னது ஒரு ஒரு விஷயம். தனுஷ் பெ பெருந்தன்மையாக கொடுக்கலன்றதை தனியாக பேசுவோம். கொடுக்கல தனுஷ், உன்னால் நீ வந்து க கஸ்தூரி ராஜாவோட மகன், செல்வராகவன் தம்பி, ரஜினியோட ரஜினி மாமனார் அப்படி இப்படின்னு குறிப்பிட்டு நான் வந்து எந்த பின்னணியும் இல்லாமல் வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறது இது என்ன மனப்பான்மை இது? ஏன் இங்கே வந்து நிறைய பேர் எனக்கு டாக்குமெண்ட்ரிக்கு எனக்காக கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்தாங்க பேசினாங்க. அதனால் விருப்பம் இல்லாத ஒருத்தர்கிட்ட அது வந்து நீ ஏன் எனக்கு கொடுக்கல அப்படின்ற உரிமையை யார் கொடுத்தா அவங்களுக்குள்ளே என்ன எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ இல்லைன்ற பட்சத்தில் அதை கைவிட்டிருக்க வேண்டியதானே. அதை வந்து அவனோட பொருளை வந்து எடுத்துக்கிட்டு அவனையே குற்றம் சாட்டுறது எப்படி?
சார், முதல்ல ஒரு விஷயம், இந்த படம் வந்து நானும் ரவுடி தான். அந்த படத்தில் வந்து அவருக்கு சட்டப்பூர்வமான முழு உரிமை இருக்குது மறுக்கிறதுக்கு. நீங்கள் படத்தை நடிச்சிட்டீங்க, அவர் இயக்கிட்டார், அதுக்கான சம்பளத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. அந்த படத்துக்கான ஃபுல் ரைட்ஸ் வந்து தனுஷ்கிட்ட இருக்குது சட்டப்பூர்வமான.
அதுவும் ஆறு கோடி பட்ஜெட்டுன்னு சொல்லி அதை பதினாறு கோடி ஆக்குனதா அது ஒரு விமர்சனம் இருக்குது.
அது வந்து அது வேறு, அது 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 கிளைக்கதை. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏன் தர மறுக்கிறாருன்றதுக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு படம் எடுக்க சொன்னால் நீங்கள் வந்து காதல் பண்ணுறதுக்கு என்னுடைய பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து லவ் பண்ணீங்க, அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு நிறைய செலவுகள் வந்து கூடுதல் செலவுகள் வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க.
ம்.
அடுத்தடுத்து எடுத்த காட்சியை மீண்டும் மீண்டும் எடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டு தனுஷ் தரப்பில் வைக்கப்படுது, சரிங்களா? இப்போ அது வேறு தனி. நீங்கள் காதல் பண்ணுறது பிரச்சனை இல்லை. அதை தாண்டி நீங்கள் படமெல்லாம் முடித்த பிறகு வந்துன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கல்யாணம் ஒன்று பண்ணும்போது கேட்டிங்கன்னா வந்து எனக்கு உரிய மரியாதை கொடுக்கலன்றார். நான் தான் வந்து அவனுக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தேன், இந்த வாய்ப்பு அந்த படத்தை இயக்கிறதுக்கு.
இந்த பட வாய்ப்பு. ம்.
அவனும் சொல்லலை, நீங்களும் சொல்லலன்னு. அப்படி நீங்கள் வந்து அந்நியப்படும் போது அந்த இடத்துல என்ன கேட்டிங்கன்னா மரியாதை கேட்டு வாங்கலை, அந்நியப்படுறீங்க நீங்கள். அப்படி வந்து என்னுடைய படத்தை மட்டும் நீங்கள் எப்படி நீங்கள் பயன்படுத்திப்பீங்க, பயன்படுத்தக்கூடாதுன்ற கரெக்ட் அது சொல்கிறாரு.
ஆ. அந்த உரிமை எங்கேருந்து வந்துச்சு?
ஆனால் இதில் என்னென்னா, இப்போ நீங்கள் அதை வந்து ப பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டு நீங்கள் அனுப்பியிருக்கீங்க தெரியுங்களா? இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா இவங்க வந்து ஒன்று அந்த படத்தை நீக்கிட்டு இருக்கணும். ஒன்று தனுஷே கூட இதை பெருந்தன்மையாக கடந்து போயிடலாம். ஏன்னா தனுஷ் போகக்கூடிய உயரம் எவ்வளோ இருக்குது இன்னும், சரிங்களா? ஆனால் நீங்கள் இந்த பத்து கோடி நீங்கள் நஷ்ட ஈடு கேட்குறீங்க, கேட்குறதுல சட்டப்பூர்வமான உரிமை இருக்குது, கேட்குறீங்க. ஆனால் இங்கே வந்து இப்போ இதை வந்து என்ன கேட்டால் ஒன்று அந்த காட்சியை நீக்கிடணும், நீக்க முடியல. ஏன்னா அப்போ தான் இவங்களோட தெய்வீக காதல் யாருக்கு, நயன்தாராவுக்கும் vignesh சிவனுக்கும் காதல் வந்து அரும்புது.
vignesh shivan.
அதை வந்து கண்டிப்பாக இவங்களுடைய பயோகிராஃபியில் காட்டி ஆகணும். யார் இவங்க காதல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க வந்து எத்தனை பேர்கிட்ட இவங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்றதெல்லாம் காட்டுவாங்களான்னு தெரியாது. ஆனால் வந்து இந்த காதல் அரும்புறதை காட்டுவாங்க. அப்போ அப்போ இந்த படத்தை சொல்லி ஆகணும், படத்தை வந்து சில காட்சிகள் போட்டாகணும். அப்போ உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுது. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் இதை வந்து மறுக்கும் போதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லவன் இல்லை, நீ மனுஷன் இல்லை, அது இல்லை, இது இல்லை, நீ உங்கள் வந்து உங்கள் அப்பா தயவில் தான் நீ வந்த. இப்போ எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்பானா நான் அவ்வளோ கேவலமா நான் கேட்குறேன்? பரவாயில்ல, நான் இப்போ பார்க்குறேன் இந்த வியாதி இந்த சினிமாவில் வந்து இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்னா, விஜயோட பையன் என்ன சொன்னு கேட்டால், எங்கள் அப்பா கூட யாரெல்லாம் ஒர்க் பண்ணீங்களோ அவங்க யாரும் வரக்கூடாதுன்றானா அவன் எடுக்கிற படம் வந்து. ஏன்னா அவன் சங்கர் மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் ஆகி ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போக போகிறான். அதனால சொன்னால் எங்கள் அப்பா கூட யாரெல்லாம் ஒர்க் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னா, இருபத்தி நாலு கிராஃப்டில் நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் இல்லாமலாம் இருக்க முடியாது இன்றைக்கி. அவன் வேணான்றான். இன்னொருத்தங்க அந்த விஜய் சேதுபதி பையன் இருக்கான்னு கேட்டால், என் பேருக்கு பக்கத்தில் கூட எங்கள் அப்பா பேரை நான் போட்டுக்க மாட்டேன் அவன்றான். அதுக்கப்புறம் பரவலாக இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து விஜய்க்கே அந்த பார்வை இருக்குன்னா, எப்படி இருந்தாலும் அப்பனை மறைக்க முடியாது, அப்பன் தாய் அப்பனால் தான் நீ உருவாகி வந்த. இப்போ இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்பான்றது இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னு கேட்டால், அப்பாவால் நீ அப்பா அடையாளத்தில் நீ வந்த, அவங்க அப்பா அடையாளத்தானே வந்தார். நானும் சொன்னேன், அவங்க அப்பா அடையாளத்தில் வந்தார். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண ஒரு நடிகராக வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்டாராக நிற்கிறான்ல. நான் சொல்றது புரியுங்களா? எந்த இடத்துலையும் அவன் வந்து நான் நெஞ்சு நிமித்தி நின்றுக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மகன் பெரிய ஸ்டார் அப்படின்னு கஸ்தூரி ராஜா நிம நெஞ்சு நிமித்தி நிற்க முடியும், அதானே உண்மை. ஆனால் நயன்தாரா அவங்க அப்பா நிற்க முடியுமா? நிற்க முடியாது. புரியுதுங்களா? நான் என்ன எதுக்காக நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் எதுக்காக நீங்கள் கொச்சப்படுத்துறீங்கல்ல, அது என்ன அப்பா தயவில் வந்தால் அது அப்பா அப்பான்றனா சாதாரணமானு கேட்குறேன் நான். நான் சொல்கிறது அதுதான். நான் இப்போ வந்து நயன்தாரா அப்பா அம்மாவை நம்ம குறை சொல்லணுன்றது நமக்கு நோக்கம் கிடையாது. ஆனால் அந்த வார்த்தை எதனால் வருது? இங்கே அப்பா இல்லாமல் யாரும் கிடையாது. எப்படி இருந்தாலும் சரி, அவன் ஆனவனாக இருக்கிறான், ஆகாதவனாக இருக்கிறான், அப்பன்றவன் தான் உங்களை உருவாக்குனதே. அப்பா அம்மா இல்லாமல் நீங்கள் இல்லை.
ஆயிரம் மனத்தாங்கள் இருக்கலாம்.
ஆனால் நான் சினிமா பின்னணியே இல்லாமல் வந்த ஒரு பெண்ணு, நிறைய போராட்டங்களை சந்தித்தேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க.
என்ன சார், என்ன பெரிய சாதனைங்க? இங்கே எல்லாரும் சினிமாவில் வரக்கூடிய எல்லாருமே வந்து போராட்டங்களை சந்தித்தவங்க தான்.
இல்லை சாதாரண இல்லை சினிமாவை தாண்டி சாதாரண ஒரு சில பெண்கள், வேலைக்கு போகிற பெண்களும் பாலியல் ரீதியான சீண்டல்களை, நான் இதை முடிச்சிடுறேன், பாலியல் ரீதியான சீண்டல்களை சந்தித்து சொற்ப சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க.
என்ன பெரிய போராட்டங்களை சந்தித்தாங்க? நான்
இவங்க இப்போ கோடி கோடீஸ்வரியாக இருக்கிறாங்க.
சார் நீங்கள் அப்புறம் நான் கொச்சப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. காலையில் நாலு மணிக்கு, காலையில் வெடிகாலையில் நாலு மணிக்கு இங்கேருந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து பின்னாடி வந்து ஒரு பாக்ஸு கட்டிக்கிட்டு பழவேற்காடு எங்கே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் போயிட்டு மீன் எடுத்துகிட்டு வந்து காலையில் ஏழு மணி எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதி அதிகாலை நாலு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கு வந்து போய் ரிட்டர்ன் போய் வாங்கிட்டு வந்துட்டு கடையை போடுற பெண்கள் இருக்கிறாங்க.
அவங்க சொல்லலாம்,
சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எத்தனையோ பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து கோயம்பேட்டில் வந்து பூ வாங்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறுரூவா பூ வாங்கிட்டு போயிட்டு கட்டினா மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னொரு ஐநூறுரூவா வரும், அவ்வளோதான். அதுவும் பொழுதன்னைக்கும் கட்டி சாயந்தரம் தான் எடுக்க முடியும். மறுநாள் காலையில் மறுபடியும் வந்து வாங்கணும். எத்தனையோ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அசிங்கம் அவமானத்தெல்லாம் பார்க்காம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குடும்பத்தில் போய் அடிமையாக வந்து முறைவாசல் செய்கிறதுலேருந்து பத்து பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து வேலை செய்கிறாங்க. எத்தனையோ கணக்கில்லாமல் சொல்ல முடியும் இங்கே.
அவங்க சொல்லலாம் எவ்வளவோ.
இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே நயன்தாராவோட அழகானவங்க, நயன்தாராவோட அழகானவங்க. அதை விட ஒரு படி நயன்தாரா கிட்ட இல்லாத ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருக்குது. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மானம்.
மானம், உழைப்பு, கடின உழைப்பு,
நான் உழைப்பு இவங்க கூட சொல்லுவாங்க, நான் கூட நாலு மணிக்கு எழுந்துக்கிறேன், ஜிம்முக்கு ஜிம்முக்கு போகிறேன்.
என்னது கேரவன்லேருந்து வர்றது, ஒரு பத்து பேர் செருப்பு மாட்டி விடுறதுக்கு ஒரு ஆள், முடி வாடுறதுக்கு ஒரு ஆள்,
அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே பல பெண்களை சொல்ல முடியும், எண்ணற்ற பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் மானத்தோடு இருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு தெரியாதா? நீங்கள் பண்ணுற மாதிரி ஒரு லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட முடியாதா? நான் கேட்குறேன். என் கூடயாவது ஒரு இருந்துட்டு வந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு போகலாமே, ஏன் அது அவ்வளோ விடியற் காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்து உழைக்கணும்?
மானத்தோடு வாழணுன்ற ஒரு ஒரு வைராக்கியம்.
சொல்கிறேன் நான். பஞ்சர் ஓட்டுற பொண்ணு பெண்கள் இருக்கிறாங்க, லாரிக்கு லாரி டயருக்கு ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்கிறாங்க.
ஆட்டோ ஓட்டுற பெண்கள் கடினமாக உழைக்கிறவங்கன்னு அவங்க கர்வமாக சொல்லிக்கலாம்.
உழ அதுதான் நான் சொல்கிறேன். நீ என்னமோ வந்து என்னமோ வந்து நீங்கள் தான் இங்கே என்னமோ பெரிய பயோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு பெண்களுடைய பயோகிராஃபி எழுதணும்னா எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? அதெல்லாம் தப்பு. இது வந்து நான் கேட்டேன், அவன் வந்து அவங்க அப்பாவோட, எனக்கு அதுதான் பிடிக்கல, அப்பாவோட தெய்வம். அப்பானா உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாயிடுச்சு. அவங்களுக்கு அவன் தானே உருவாக்குறான் அவங்கள, இல்லை? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா தயவில் வந்து அப்பா தயவில் வந்து தான் இன்னொரு மனுஷனோட தயவில் வந்தால் தான் சார் சொல்லலாம். இன்னொரு தயவில் நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்பா தயவில் வந்தால் நான் அது அசிங்கமான்னு கேட்குறேன் நான்.
இப்போது இங்கே dhanush வந்து ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டு நயன்தாராவை பற்றி ஏதோ ஒன்று, திரையுலகில் என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே அவங்கள பார்ட்டிக்கு போவாங்க, என்னென்னமோ நடக்கும். dhanush ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டால் நயன்தாரா நயன்தாராவோட நிலைமை என்ன? இந்த சினிமா திரையுலகம் வந்து dhanush எப்படி பார்க்கும்?
சார் ஒரே ஒரு விஷயம் சார், நீங்கள் என்ன சொன்னாலும் dhanush கிட்ட வந்து நடிச்சுட்டு இப்போ வந்து பட வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, அப்படி சொன்னால் சரியாக இருக்கும்ல?
ம் ம் கரெக்டாக.
ஆ right, okay. Dhanush வந்து பயன்படுத்தி நடிப்புக்காக பயன்படுத்திட்டு இப்போ வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற நடிகை இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ ஒரு அணி சேர்ந்து இது ஒரு புரட்சிகரமான வந்து ஒரு முடிவெடுத்து நயன்தாராவுக்கு சப்போர்ட்.
ம் ம் அப்போ இங்கே dhanush மட்டும் என்ன உத்தமரா?
சார் நான் என்ன சொன்னேன், dhanush நான் நான் சார் dhanush சார் இங்கே இங்கே சார் ரெண்டுமே டுபாகூர் தான் வச்சுங்களேன்.
எல்லாம் எல்லாமே ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்களா தானே. ம்
இதில் என்னென்னு கேட்டால் இந்த ரெண்டு டுபாகூரும் சேர்ந்து கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா இணையத்தை போட்டு வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டுமே ரெண்டுமே பண்ணாடைங்க தான். வெளிப்படையாக சொல்லலாம், பண்ணாடைன்னா கெட்ட வார்த்தை, தப்பான வார்த்தை கிடையாது சார். நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இவர் ஏற்கனவே தெரியும் வந்து பல குடும்பங்கள் வந்து ஒற்றுமையாக வாழறதுக்குன்னு சொல்லிடுங்க, பெஸ்ட்டு, பிரச்சனைலாம் போயிடும். ஒற்றுமையாக வாழறதுக்கு காரணமானவர் யார்? dhanush.
dhanush
இவங்க வந்துன்னு கேட்டால் பலருடைய வந்து பல குடும்பங்களை வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு காரணமானவங்க யார்? நயன்தாரா.
nayanthara
இப்போ பிரச்சனை இல்லைல்ல. இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு கேட்டினா, நீ மோசம் நான் மோசம், இல்லை நான் மோசம் இல்லை நீ மோசம், இப்படி நான் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இங்கே ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து வேஸ்ட்டு, ஒன்று கூட சலிச்சதில்லை.
ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லை, ரெண்டுமே மோசம்.
அனு அங்கே ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து மிக்சர் சாப்பிடாம பார்த்துட்டு இருக்குது. இங்கே வந்து vignesh shivan வந்து மிக்சர் சாப்பிட்டுன்னு பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டு பேரையும். அங்கே வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும், dhanush வீட்டில். இங்கே வந்து நயன்தாரா வீட்டில் என்னன்னு கேட்டேன், மிச்சர் அங்கே மிக்சர் சாப்பிடலன்னு தானே சொன்னேன், மிக்சர் சாப்பிடாம பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, அது vignesh shivanக்கு பொருந்தும் மிச்சர் சாப்பிட்றது, அங்கே பொருந்தாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ புரியுதுங்களா? ஒரு குடும்ப வாழ்க்கை எல்லா மனிதருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் போகிற போக்கில் குடும்பத்தை வந்து ரொம்ப உதாசீனப்படுத்திட்டு நீங்கள் வந்து ஒன்று ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வர வரவங்க அத்தனை பேரையும் ஏதோ நீங்கள் லைஃப் பார்ட்னராக நீங்கள் நினச்சிக்கிறீங்கல்ல, இங்கே குடும்ப வாழ்க்கை தான் உங்களுக்கு மொத்த பாதுகாப்பையும் தருது, சரிங்களா? சமூக மரியாதையும் சமூக சமூகத்தில் ஒரு கௌரவத்தையும் சமூகத்தில் ஒரு பெருமையும் சமூகத்தில் ஒரு உயர்வையும் தருது. எல்லா வார்த்தையும் நான் சொல்லிடுறேன்.
அதானே வாழ்ந்துட்டு இருக்காங்க நயன்தாரா, குடும்ப வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க.
எங்கே இப்போ புரியுதுங்களா? இப்போ நீ வந்துட்ட, குடும்ப வாழ்க்கை தான் வாழற, ஆனால் நீ எல்லாத்தையும் வியாபாரமாக்கணும்னு நினைக்கிற. கல்யாணத்தை வியாபாரமாக்கணும், எது உன்னுடைய வந்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை வந்து வியாபாரமாக்கணும், கல்யாணத்தை வியாபாரமாக்கணும், பிள்ளைகள் பெற்றது வியாபாரமாக்கணும், எல்லாத்தையும் நீங்கள் வியாபாரமாக்கணும்னா அப்புறம் நான் ஒரு பயோகிராஃபி எடுப்பேன்னு கேட்டால் அந்த பயோகிராஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிக்கல் இருக்குமா? ஒரே ஒரு மூன்று நிமிட காட்சி ஒரு படத்தில்
இலவசமாக யூடியூப் சேனலில் போட விட போ போட்டிருக்கலாமே, ஏன் வியாபாரம் பண்ணணும்?
சார். அதுதான் சார் பயோகிராஃபி எடுக்கணும்னு நோக்கம் கிடையாது சார். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க சார். பயோகிராஃபி எடுக்கணும்னா எடுத்துகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நோக்கம் அது இல்லை, அதை வியாபாரமாக்கணும்.
வியாபாரம் பண்ணணும்.
இருபத்தஞ்சி கோடி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறான் சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு படமாக எடுத்து போட்டால் அதையும் இங்கே பார்க்கறதுக்கு ஆள் இருக்கிறான்ல. உங்கள் பயோகிராஃபி எடுத்தால் எவன் பார்ப்பான், என் பயோகிராஃபி எடுத்தால் எவன் பார்ப்பான்?
இது இல்லை, இதில் ஒரு சிக்கல் இருக்குது. இதில் இவங்களோட பயோகிராஃபியை கட் பண்ணி யாராச்சும் யூஸ் பண்ணால் இவங்களும் இதே மாதிரி கேஸ் போடுவாங்க, நஷ்டஈடு கேட்பாங்க.
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார். ஃபஸ்ட்டு கல்யாணத்தில் நல்லா கவனிங்க, இங்கே எல்லாம் சொன்னான் நம்ம ஆளுங்க.
வாய்ப்பு இல்லை.
நான் சொன்னேன் இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் என்ன சொன்ன சொன்னால் அவங்க வந்து செல்போன் கூட அனுமதிக்கவே இல்லை. நம்ம ஆளுங்க யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க, சார் எந்த யூடியூப் சேனலுக்கும் அலௌடு கிடையாது, எந்த சேனலுக்கும் அலௌடு கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட அலௌடு. நான் அப்போ தான் முடிவு பண்ணேன், இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட இல்லை, ஆனால் பகிரங்கமாக திருமணம் நடக்குது, விழா கோலமாக நடக்குது. திருப்பதி கோயிலில் வந்து ரகசிய ரகசிய திருமணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு பகிரங்கமாக ஒரு விழா கோலத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சேனலுக்கு அனுமதிக்கலன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படின்னு நான் டவுட் பண்ணேன்.
வியாபாரம்
ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வர்ற அத்தனை விஐபி அத்தனை கெஸ்ட்டையும் சேர்த்து மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே வந்து சினிமா பிரபலங்கள், முக்கியஸ்தர்கள் எல்லாத்தையும் எடுத்து
யாருக்குமே சம்பளம் கொடுக்காம இலவசமாக நடிக்க வச்சுட்டாங்க. அதில்
அவ்வளோதான். அப்போ அவங்க என்ன செய்யணும், பணம் வந்து நான் வெறும் அவங்கள வாழ்த்து சொல்ல தான் நான் வந்தேன், எது வாழ்த்து சொல்ல தானே வந்தேன், இவங்க இப்படி சேனலுக்கு விற்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். நான் கிஃப்ட்டு கொடுக்கும்போது அவங்கள அப்படியே அணைச்சிட்டேனே, அது வேறு படத்தில் வந்துடுமோன்னு சில பேர் கலங்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐயோ நம்ம இதை படமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு,
மீடியா இல்லா மீடியா இல்லைன்ற தைரியத்தில் அணைச்சிட்டோம்.
ஆமாம் இப்போ வந்து பல பேர் கடபாரம் முழுங்கின மாதிரி இருக்கிறான். இப்போ இந்த மாதிரி சொன்னாங்க, லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நான் இருந்த என்னை மட்டும் குறை சொல்கிறாங்க, ஆண்களை குறை சொல்லவே இல்லைன்னு சொன்ன உடனே பல பேர் இங்கே கடபாரம் மூணு மாதிரி ஆகிட்டான். எது பல பேர் வந்து ஏன்னா என்னடா இது அங்கே போய் இங்கே போய் இது நம்ம கதையெல்லாம் வந்துடும் போல இருக்கே அப்படின்னு ஏற்கனவே இவங்க சும்மாவே சுற்றுவானுங்க. இது வெறும் டம்ளரையே பாயசம் வந்து குடிப்பானுங்க. பத்தாவதுக்கு இந்த பொம்பளை பால் சேமியா ஜவ்வரிசி எல்லாத்தையும் வந்து போடுதே அப்படின்னு சொ பல பேர் சிக்கல் இருக்குது. யோசிக்கிறான். என்னன்னு கேட்டால் ஐயோ இவங்க வேறு, ஏன்னா வெறுமனே விட்டுருந்தா பரவாயில்ல, நான் லிவிங் நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், என்ன தான் எல்லாரும் குறை சொல்கிறாங்க, ஆனால் ஆண்களை குறை சொல்ல மாட்டேன்னு சொன்ன உடனே ஆண்களுக்கு பல பேர் சுதாரிக்கிறான். இது பல சிக்கல் வருது. இப்போ புரியுதுங்களா? முழுக்க முழுக்க எல்லாமே வியாபாரம் பண்ணாங்க சார். இப்போ அதோட தொடர்ச்சி தான் இது. சில பேர் கோவம் வந்துச்சு உடனே. என்னென்னு கேட்டால் நான் கேட்டேன், என்னென்னு கேட்டேன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து தனிப்பட்ட நிகழ்ச்சி அவங்க வந்து காட்டலான்னு சொன்னாங்க. தனிப்பட்ட நிகழ்ச்சி தானே, ஃபஸ்ட் நைட்டை காட்டுங்க பார்க்கலாம். ரொம்ப ஆபாசமாக காட்டாதீங்க சார், ஒரு ஜென்டலாக காட்டுங்க. நீங்கள் தான் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணுறவங்கல்ல, எவ்வளோ எத்தனை கோடி போகும், எத்தனை கோடி போகும். நீங்கள் தனிப்பட்ட உங்கள் நிகழ்ச்சி, நீங்கள் பத்திரிகை வைக்கிறீங்க, நாங்கள் இன்னோசென்ட்டாக வரோம் வந்து மொய் சார் கொச்ச சார் நோ கொச்சப்படுத்தவே இல்லை.
இல்லை, ஒரு க திருமண திருமண பந்தத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி இல்லையா நீங்கள் பேசுறது?
நான் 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 தான் டீசெண்டாக பேசுகிறேன். நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு நீங்கள் பத்திரிகை வைக்கிறீங்க, நானும் வந்து மொய் எழுதுகிறேன். நீங்கள் என்ன போட்டோ பிடிச்சி நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சேனலுக்கு விற்பீங்க? நான் கேட்குறேன், வியாபாரம் பண்ணீங்களா?
வியாபாரம் பண்ணுறது தப்புன்றீங்க.
எனக்கு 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 அதில் விருப்பம் இல்லை. ஏதோ நீங்கள் வீட்டு நிகழ்ச்சி கேமராவில் எடுக்க ஷூட் எடுத்துக்கிறீங்க, நீங்கள் ஷூட் எடுத்து ஸ்வீட் மெமரியாக வந்து நீங்கள் எப்பயாவது பார்த்தா பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் ஒரு சேனலுக்கு விற்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொது இடத்துல நீங்கள் காட்டுறீங்கன்னா இப்போ புரியுதுங்களா ஏன் வந்து இந்த பயோகிராஃபியில் வந்து பல பேர் வந்து பேச மாட்டான்னு புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இங்கே தனிப்பட்ட நிகழ்வுன்னு சொல்கிறீங்களா? அப்போ தனிப்பட்ட நிகழ்வுனா ஃபஸ்ட் நைட்டும் தனிப்பட்ட நிகழ்வு தானே. ஏன் வந்து படத்தில் பார்க்கலையா நீங்கள்? எத்தனை முதலிரவு காட்சி இருக்குது சார்? இங்கே எல்லாமே வீட்டு பெண் அழைப்புலேருந்து எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு அவங்க கல்யாணத்தில். நீங்கள் ஏதோ நீங்கள் நினச்சிடாதீங்க, மருதாணி வைக்கிறது கூட காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பால் எடுத்துகிட்டு வருவாங்க, vignesh shivan உட்கார, அது மாதிரி எத்தனை படத்தில் முதலிரவு காட்சி நீங்கள் பார்க்கல? அதையும் நீங்கள் காட்டிருக்கலாமேன்ற நான். அப்போ காட்டல இல்லை, இப்போ புரியுதுங்களா? இது ஏன் காட்டல? தனிப்பட்ட ஆந்திரன்.
அந்தரங்கம்.
அதே மாதிரி உங்கள் தனிப்பட்ட நிகழ்வுக்கு நீங்கள் எனக்கு பத்திரிகை வைக்கிறீங்க, நாங்கள் வரோம், வந்து மொய் எழுதுகிறோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். ஏதோ இருந்தால் சாப்பிட்றோம், இல்லைன்னா வந்து போயிடுறோம், அவ்வளோதான். நீங்கள் அதை படம் பிடிச்சி நீங்கள் வந்து விற்றதே தவறுன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது அங்கே நான் மட்டும் செலிப்ரிட்டியாக போயிருந்தேன்னா நானே கேஸை போட்டு நிறுத்தியிருப்பேன், என் சம்மந்தப்பட்ட காட்சியை நீக்கணும்னு சொல்லியிருப்பேன்.
இப்போ
அங்கே எவனும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்? ஆ நயன்தாரா, ஆ நயன்தாரா, ஆ நயன்தாரான்றான்.
அதாவது பெரும்பாலான அங்கே போன நடிகர்களுக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை தான்.
உடன்பாடு இல்லை.
அதை இவங்க வந்து dhanush மேலே இப்போது
இப்போ dhanush சார் இந்த விஷயத்தில் நல்லா பண்ணிங்க சார். நாம் dhanush சட்டப்படி ச dhanushக்கு உரிமை இருக்குது, அதை முதல்ல கிளியர் பண்ணிக்கணும்.
ம்
அவர் மூணு நிமிஷத்துக்கு வந்து பத்து கோடின்றது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கலாம். இது வந்து சமரசம், ரெண்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஈகோ இல்லாமல் சமரசமாக பேசி, இல்லைம்மா நீங்களும் இதை வந்து இருபத்தஞ்சி கோடிக்கு விற்கிறீங்களம்மா, அப்போ என் படத்துக்கு வந்து நீங்கள் அந்த காட்சியை பயன்படுத்திங்கன்னா அதுக்கான ஒரு தொகையை கொடுங்கன்னு சொல்லி பேசி கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் பத்து கோடி கேட்டதில் நீங்கள் வன்மம்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த வன்மமாக கூட இருக்கட்டும், அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்றது தான் நோக்கம், அது கிளியர்.
ம் ம்
அதாண்டி மற்ற ஏதாவது விஷயத்துக்கு பணம் நோக்கம் கிடையாது.
பணம் பணம் வந்து நோக்கம் கிடையாது, பயன்படுத்தினதே விருப்பம்.
நீ பயன்படுத்தக்கூடாது, நீ பயன்படுத்தக்கூடாது, நீ பயன்படுத்திட்ட அப்போ நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி அவன் கேட்குறது அதுதான் நோக்கம். நீங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடாது, அப்ஜெக்ஷன் வருதுன்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதாண்டி நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ உங்ககிட்ட ஏதோ ஒரு பெரிய ஆளுமை இருக்குது, அப்படி ஆயிடுது இல்லை, நான் இங்கே பெரிய ஆள் இங்கே, அது தவறு. ஸோ அதனால் என்னுடைய பார்வைக்கு என்னென்னு கேட்டால், இப்போ இதை தாண்டி இப்போ இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் நாளைக்கு என்ன நீங்கள் ஒப்பந்தம் போட்டீங்கன்னு தெரியாது. நாளைக்கே வந்து அவன் வந்து எனக்கு ரிட்டர்ன் பண்ணுங்கள், நீங்கள் வந்து அங்கே இது ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு என்ன மாதிரி அக்ரிமெண்ட்டுன்றது நமக்கு தெரியாதுல்ல. ஏதாவது நாளைக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் நான் தீர்த்து வைக்கிறேன்னு ஏதாவது மாதிரி அக்ரிமெண்ட்டில் ஏதாவது இருந்ததுனாக்கா அப்போ இந்த பிரச்சனையை இவங்க தான் தீர்த்து வைக்கணும். வழக்கு போனால் வந்து பார்த்தீங்கன்னா dhanush பக்கம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பயன்படுத்த முடியாது இல்லை, படத்தில் இருக்க காட்சியை நீங்கள் பயன்படுத்த முடியாது. படத்தோட பேரை வேணால் சொல்லிக்கலாம், நான் இந்த படத்தில் நடிச்சேன்னு சொல்லிக்கலாம். ஆனால் படத்துல இருந்து ஒரு காட்சியை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அது நிச்சயமாக அது வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து அது சட்டப்படி தவறானதாக இருக்கும், அது நடவடிக்கை எடுப்பாங்க. இங்கே ரெண்டு தரப்புலையுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ரெண்டு பேருக்குமே இந்த ஈகோ இருக்குது. இதே ஈகோ இல்லாமல் இருந்துன்னு வச்சுங்களேன், இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இவங்களுக்குள்ளே வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால், இப்போ நான் கேட்குறேன், இப்போ நயன்தாராவுக்கு கல்யாணமே ஆகலைன்னு வச்சுங்களேன், லோன்லியாக இருக்கிறாங்க, ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு பயோகிராஃபி எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, அப்போ இந்த மாதிரி சர்ச்சையாகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சுமூகமாக முடிஞ்சிருக்கலாம்.
vignesh shivan தான் இங்கே பிரச்சனை
ஆமாம், விக்னேஷ் இல்லாமல் இருந்தால் விக்னேஷால பிரச்சனை நான் சொல்ல, விக்னேஷ் இல்லாமல் இருந்து ஒரு இவங்க லோன்லியாக இருந்து ஒரு பயோகிராஃபி எடுத்திருந்தாங்கன்னா இது இந்த அளவுக்கு ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
பிரச்சனை வந்திருக்கு. dhanush மொத்த படத்தையும் கூட ஃப்ரீயாக கொடுத்துருக்கா.
மொத்தமே கூட dhanushே கூட படமாக எடுத்து கூட கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன திரைத்துறையில் நடக்க போகுதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.